கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசும்படி ஒரு வார்த்தை தந்திருக்கிறார். என்ன வார்த்தை தந்திருக்கிறார் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுடைய அழைப்பை குறித்து கர்த்தர் பேசுகிறார். இன்றைக்கு இயேசு உங்களுடைய அழைப்பை குறித்து பேசும்படி சொல்லியிருக்கிறார். என்ன அப்படி அழைப்பு எங்களை குறிச்சி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இந்த நாளிலே நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஊழியர்களாக இருக்கலாம் அல்லது தேவ பிள்ளைகளாக இருக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய அழைப்பு என்ன அப்படிங்கிறத குறித்து சொல்றாரு. அதாவது நீங்க எதுக்காக அழைக்கப்பட்டீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்களா? ஊழியம் செய்கிறவங்க, நான் என்ன ஊழியம் செய்யணும், என்னுடைய அழைப்பு என்னன்னு எனக்கு தெரியலைங்க, அதை நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு இருக்கிறீங்களா? ஆண்டவர் அதை குறித்து பேச இருக்கிறார். தெய்வ பிள்ளைகள் எதுக்காக நீங்க இயேசுவை ஏற்றுக்கிட்டீங்க, இயேசுக்குள்ள வந்ததினுடைய நோக்கம் என்ன, அதை நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? உங்களை குறித்து கர்த்தர் என்ன செய்ய போகிறார், உங்க குடும்பத்தில் என்னென்னலாம் மாற்றங்கள் இனி நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? அப்ப கர்த்தர் இதெல்லாம் தெரிஞ்சுக்க விரும்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோட பேசி கொண்டிருக்கிறார். என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எபேசியர் 4 முதலாவது வசனத்துல சொல்லுகிறார், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடந்து. அப்ப என்ன அழைப்புக்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன், நான் ஒரு பாத்திரவானா இருக்கணும்னா நான் என்ன செய்யணும், அதை நான் எப்படி உறுதிப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு ஒரு கேள்விகள் இருக்குது அப்படின்னா, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அது நீங்க நல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா ஒரு 3 காரியத்தை நீங்க செய்யணும். என்ன செய்யணும்? அந்த 3 காரியம் என்னங்க நாங்க செய்யணும் அப்படிங்கிறீங்களா? அந்த 3 காரியங்கள் தான். முதலாவது காரியம் மனத்தாழ்மை, ரெண்டாவது காரியம் உங்களை பார்த்து சொல்றது சாந்த குணம், மூன்றாவது நீடிய பொறுமை. இது ஒரு ஊழியர்களுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் இருக்கணும். முதல் இதுல நம்ம சரியா இருக்கணும். அவர் சொல்ற நாட்கள் வரைக்கும் இந்த காரியத்தை அவர் கவனிப்பாரு. என்னுடைய ஊழியக்காரங்க இதுல சரியா இருக்கிறாங்களா, என் பிள்ளைங்க சரியா இருக்கிறாங்களா, நான் சொன்னபடி அப்படி இருந்தாங்கன்னா உங்களை குறித்த தரிசனம் முன்னாடி வந்துடும். உங்க கண் முன்பாக உங்க தரிசனம் வெளிப்பற்றும். அந்த தரிசனத்தை நீங்க பார்த்துருவீங்க. அப்போ உடனே அடுத்தது நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய அழைப்பு என்னங்கிறது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஊழிய ஆசீர்வாதமா இருக்கும். தெய்வ பிள்ளைகளுடைய குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதங்கள் இருக்கும். ஆவியானவர் உங்கள் குடும்பத்திலே வாசம் பண்ணுவார். உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன செய்யணுங்கிற முழுமையான ஒரு வெளிப்பாடு வந்துகிட்டே இருக்கும். கர்த்தர் அதை கொடுக்கிறதாக சொல்லியிருக்கிறார். அவர் நிச்சயமாக செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? சரி, அப்படின்னு என்னோட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? பரிசுத்தமுள்ள எங்கள் தேவனே, இந்த அருமையான இந்த நாளிலும் கூட ஆவியானவரே, நீர் கொடுத்த இந்த வேத வசனம் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, ஊழியர்களுடைய வாழ்க்கையிலே இது போய் தங்கி தன் காரியங்களை நடப்பிக்கட்டும் ஆண்டவரே. நீர் சொன்னது போல அவர்களுடைய ராஜாவே அழைப்பு என்ன, அந்த அழைப்பிலே ராஜாவே தகப்பனே மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமை உள்ளவர்களாய் இருந்து கர்த்தருடைய தரிசனம் இன்னது என்று அறிந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமேன்.